தெய்வ கடாட்சம் ஆன்மீக நேயர்களுக்கு குருநாதருடைய ஆசிகள், இறை ஆசிகள். நமக்கு நம்ம குடும்பத்தில் நீண்ட நாட்களாக ஒரு மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறவில்லை அப்படின்னு ஒரு தாபம், ஒரு ஏக்கம் பெரியவர்கள்ல இருந்து சிறியவர்கள் வரைக்கும் இருக்கு. திடீர்னு நம்ம குடும்பத்தில் அப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சி வருது. உதாரணமாக திருமணம் எடுத்துக்கோங்களேன். நிறைய திருமணம் தடையாகுது அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து ஒரு 12 ஆண்டுகள் நமது இல்லங்களில் ஒரு மங்கள ஒலி, ஒரு மங்களகரமான ஒரு செயல்பாடுகள் எல்லாம் இல்லை, திடீரென்று வந்துடுது அப்படின்னா நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். இறைவன் நமக்கு எப்போது எப்படி எந்த நேரத்தில் அனுகிரகம் செய்கிறான் என்பது நமக்கு தெரியாது. இவ்வளவு நாளாக நமக்கு பண்ணலையே செய்யலையே அப்படின்னு இறைவன் மேல நம்ம கோபப்படுறதை விட நமக்கு இறைவன் இப்பொழுதுதான் அதற்கு அருள் பாலித்திருக்கிறார் என்று ஒரு பெருந்தன்மையாக மேலும் நம்மிடத்தில் இறை சக்தியை வளர்த்து கொள்வோமேயானால், சொன்னேனே, நம்ம இல்லத்தில் நடைபெற இருக்கக்கூடிய மங்கள நிகழ்ச்சிகள் அது எப்படி நடக்கும்னா, ஒரு பெரிய இமயமலையே தூக்கிண்டு வந்த மாதிரி, சமுத்திரம் பெரிய சமுத்திரத்தை கடந்து போற மாதிரி நமக்கு ஒரு உணர்வு வரும். இதுக்கு எல்லாமே நம்முடைய பாரம்பரிய குலதெய்வ வழிபாடு, அதனுடைய அனுகிரகம், மேலும் நமது முன்னோர்கள் அவர்களது ஆசிகள். அப்பா இந்த குழந்தையினுடைய இல்லத்துல ஒரு நல்ல காரியங்கள் நடக்கலையே அப்படின்னு நாம நினைக்கிறத விட நமக்கு மேல கருணையா இருக்கிறவர்கள் நம்முடைய முன்னோர்கள், அப்பா அம்மா, சாதுக்கள். யாராவது ஒரு நல்ல நாள்ல ஒரு அமாவாசை, ஒரு ஏகாதசி, ஒரு துவாதசி, ஒரு சஷ்டி, இந்த ஆன்மீக உலகத்துல 365 நாளுமே பண்டிகை நாட்கள். அதை முதல்ல நம்ம நினச்சிக்கணும். யார் எப்போ எங்க வரா, நம்மகிட்ட ஒரு தர்மம் கேட்கிறா, நம்மகிட்ட இருக்கிறத பகுத்து உண்டு, ஒரு பகிர்ந்து அளித்து அவர்களை திருப்திப்படுத்துவோமேயானால் அவர்களது ஆசி வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்தும் என்பார்கள். நீங்க என்னமோ பஞ்சபக்ஷ பரமானமெல்லாம் பண்ணி போடணுங்கிற அவசியம் இல்லை. ஒன்னுட்ட இருக்கிறது வெறும் பழையது இருந்தா கூட அதையும் ஷேர் பண்ணி, அப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வாழ்ந்து வந்தார்கள்.
அந்த வகையில யாரோ ஒருவர் முன்பின் தெரியாதவர், அதை சாஸ்திரத்தில் அதிதி தேவோபவா என்று சொல்வார்கள். மாத்ரு தேவோபவா, பித்ரு தேவோபவா, அதிதி தேவோபவா. அதிதின்னா சொல்லி வச்சு வரக்கூடியது, சொல்லாமல் வரக்கூடியது, எதிர்பாராமல் வந்து நமக்கு ஆசி அருள்பவர்கள், அவர்களெல்லாம் அதிதிகள் என்று பெயர். அவர்களுடைய ஆசீர்வாத பலன் எத்தனையோ சாதுக்கள், எத்தனையோ சந்துக்கள் நமக்கு தெரியாது. பார்த்தா அவன் பைத்தியக்காரத்தன மாதிரி இருப்பான். ஒரு சபைக்கே, சபை லட்சணத்துக்கே தகுதி இல்லாத மாதிரி இருப்பான். ஆனால் அவன் ஆன்மாவில் இருக்கும் உணர்ந்து இருக்கும் இறைவனாகப்பட்டவன் நமக்கு அவன் வடிவில் வந்து, எப்படி ஒரு காபாலிகன் மாதிரி, ஒண்ணுமில்ல, ஒரு குடுகுடுப்பக்காரன் வாசல்ல நல்ல காலம் இருக்குது நல்ல காலம் இருக்குன்னு சொல்லும் போது அவன் கேட்கிறானோ கேட்கலையோ, அவன் கேட்டு நீ 2 ரூபா கொடுக்கறத விட அவன் கேட்காம நீ 2 ரூபா கொடுப்பே ஆனால் அதனுடைய பலன் இருக்கு பார்த்தேடா. அதெல்லாம் என்னன்னா, இந்த பிரேக் ஆகிறதே, நல்ல காரியங்கள் எல்லாம் பிரேக் ஆகக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை தடுத்து மேலும் மேலும், ஏதோ மங்களகாரியம் ஒரு நாள் மட்டும் இல்லை, நிறைய ஒரு கல்யாணம் ஆகும், உடனே ஒரு சீமந்தம் வரும், உடனே அந்த குழந்தை பிறக்கும், ஒரு புண்ணியாகோஜனம் வரும். பாருங்க, கல்யாணம்னு கொண்டு ஆரம்பிச்சு அதோட இருக்கிறது இல்லையே. அதனாலதான் நம்ம பெரியவர்கள்லாம் சொன்னார்கள், மங்கள காரியங்களை வாழ்த்தும் போது வாழையடி வாழையாக வாழ்த்த வேண்டும் என்று கூறினார்கள். இதெல்லாம் தெய்வ அனுகிரகம், குரு அனுகிரகம். குரு நல்ல குரு, எனக்கு நல்ல குரு யாரு கெட்ட குரு யாரு தெரியாதே, நான் அப்படி ஒரு அறியாமையில் இருக்கிறேனேன்னு தவிக்கக்கூடிய ஆன்மீக மக்கள் நிறைய பேர். பேசாம இருந்தா போதும். நமது கடமையை, அன்றாட பணிகளை நாம செவ்வனே செய்து வருவோமேயானால் யாரையும் வெறுக்காமல் எல்லோரிடத்திலும் ஒரு பிரியத்தை, ஒரு நேசத்தை, ஒரு அன்பை நாம் தேடிக்கொள்ளுவேயானால் அந்த அன்பே சிவம், அந்த அன்பே மங்களம், அந்த அன்பே நமக்கு மங்களகரமான காரியங்களை கொடுத்து நம் இல்லங்கள் தினம்தோறும் இல்லத்தில் சுபிக்ஷமும், நம்மை சார்ந்தவர்கள் வீட்டில் ஒரு திருமணம், நம்மை சார்ந்தவர்கள் உறவினர்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறப்பு, ஒரு ஆயுஷ்ய ஹோமம், எவ்வளவோ விஷயங்கள். முதியோர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு சஷ்டி அப்த பூர்த்தி சாந்தி நிறைய இருக்கிறது. கூப்பிடவில்லை, கூப்பிட்டாத்தான் போகணும், இதெல்லாம் நம்முடைய அகங்காரத்தின் வெளிப்பாடு. எங்க மங்கள நிகழ்ச்சிகள் நடந்தாலும் தெய்வ வழிபாடுகள் நடந்தாலும் பொதுவான இடத்தில் நடந்தாலும் மகிழ்ச்சியோடு நாம் போய் கலந்து கொண்டு நம்மளால் முடிஞ்ச திரவிய சகாயம் பணமாகவோ பொருளாகவோ இல்லை சர்வீஸ் என்று சொல்லுகிறார்கள் தொண்டு. 10 பேர் சாப்பிட்றான், அன்னதான கூட்டத்தில் சாப்பிட்றான்னா அந்த இலையை எடுத்து சுத்தம் பண்றதுக்கு பாருங்க, அப்படி ஒரு புண்ணியம். சும்மா கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க, சாப்பிட்டவர்களுடைய இலைகளெல்லாம் எடுத்தா புண்ணியம் என்று சொல்வார்கள். நம்ம என்ன காரியம் பண்ணாலும் அதுக்கு ஒரு எதிர் வினை உண்டு. நல்ல காரியங்கள் பண்ணும்போது நமக்கு பன்மடங்கு நன்மைகள் வரும். அந்த நன்மைகள் எல்லாம் எப்படி வரும்னா, அப்பா இந்த குடும்பம் தீர்காயுசாக இருக்கட்டும், குடும்பத்தில் உள்ளவர்கள் நோய் நொடியின்றி இருக்கட்டும் என்று வாழ்த்துவார்கள். ஒரு சாதாரண ஒரு மங்கள காரியம் ஒன்று நம் வீட்டில் ஆரம்பித்தால் எத்தனை பேர்களுடைய ஆசீர்வாதங்கள் அனுகிரகங்கள் கிடைக்கிறது. அனைவரும் இன்பமாக வாழ்வோம். மேலும் சிந்திப்போம்.